சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள தும்பைப்பட்டியில் இயங்கி வரும் கல்குவாரிகளை நிரந்தரமாக மேற்பட்ட கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரா வழங்கிட மீரா மீராமைதீன் வணக்கம் இந்த கல்குவாரிகள் யாருக்கு சொந்தமானது தற்போது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது இதன் மீது என்ன நடவடிக்கை தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இருபதுக்கும் மேற்பட்ட சுற்றுப்புற கிராமங்களை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் இன்று இப்பகுதியில் இயங்கி வரும் மூட போராட்டத்தில் ஈடுபட்டனர் பகுதி மக்கள் கூறுகையில் அனுமதியின்றி செயல்படும் கல்குவாரிகளால் கனிம வளங்கள் சுரண்டப்படுவதோடு மட்டுமல்லாமல் அவற்றை வெற்றி எடுப்பதற்காக நாள்தோறும் வைக்கப்படும் விடிகளால் இப்பகுதியில் காற்று மாசுபடுவதோடு மேலும் இவற்றினால் ஏற்படும் சட்டத்தினால் இரவு பகலாக இங்கு வசிக்கவே மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே இருந்து வருகிறோம் என குற்றம் சாட்டி வருகின்றனர் அது மட்டுமல்லாமல் இப்பகுதியில் சுற்றிலும் மழை பகுதி என்பதால் அதிக அளவில் மான் உள்ளிட்ட வன விலங்குகள் வசித்து வருகிறது நாள்தோறும் வைக்கப்படும் கல்குவாரிகளில் உள்ள வெடியின் சத்தத்தினால் அச்சமடைந்த மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் தொடர்படியாக சாலைகளில் உள்ள சென்று வாகனங்களை அறிவித்து இறந்துவிடும் சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதனை தலையீடு செய்து அனுமதி இல்லாமல் இயங்கி வரும் கல் குவாரிகளை எவ்வித நிர்பந்தமும் இன்றி நிரந்தரமாக மூட வேண்டும் என இப்பகுதி மக்கள் தொழில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இதுகுறித்து சம்பவத்திற்கு வருகை தந்த சமூக நல தனி வட்டாட்சியர் கண்ணதாசன் இப்பகுதி கிராம மக்களின் மத்தியில் தொடர்ந்து பேசுவார்த்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் ஆனால் கிராம மக்கள் அவரின் செவி பேச்சுவார்த்தைக்கு செவி சாய்க்காமல் மாவட்ட நிர்வாகம் வழங்கிய அனுமதி உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் தொடர்வடியாக கல் குவாரிகளை எந்த நிர்பந்தமும் இல்லாமல் மூடுவ ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என அவரிடம் கூறியதோடு மீண்டும் இரண்டு நாட்களில் மிகப்பெரிய போராட்டம் அறிவித்து அன்னதாக்களிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகின்றனர்